உங்களுக்கே தெரியல, எனக்கு எப்படி தெரியும்?
அப்படியா?
ஆமாண்டிய.
சரி சரி, ஒருவர் ஒருவரும் அழைச்சு பார்த்தா வரமாட்டா, மொத்தமா சேர்ந்து அழைச்சு பாருங்கடி.
அழகிரி வண்ண மயிலா உனக்கு எனக்கும் ஒருத்த இருக்கு ஒன்னா சேர்ந்தாலே உன்னால தந்துவிட்ட வாழ பண்டியா திசை போனாலே புசிதையிலா அழகிரி தாண்டி வண்ண மயிலா ஒருத்த இருக்கு ஒன்னா சேர்ந்தாலே ஏடி காட்டுறேன் ஏடி காட்டுறேன் வெள்ள வைக்கிற என் சமகதையா உள்ள தந்துவிட்ட வாழ பண்டியா இது போனாலே யோசிக்கலாம் அழகிலே தாண்டி வண்ண மயிலா சிறையிலா அழகிலே தாண்டி வண்ண மயிலா உனக்கு எனக்கும் ஒருத்த இருக்கி ஒன்னா தேதானே ஒன்னா தேதானே.
வாரிக்குங்க வாரிக்குங்க.
ஏய்,
அம்மா உங்க நாலு பேருக்கு வைக்கிறேன் அம்மா.
என்னதுடா அப்படி தெளிவா சொல்லுடா பையன்.
ஆய் வணக்கத்தை. ஆமா ஓ அம்மா என்ன கூட்ட காரணம்.
ஆமா.
டேய் காரணமா ஏண்டா நீ தான் வந்தது வரத்தமா ஒரே பாட்டு மயமா வர ஆளை பார்த்தா ஒரு வித்தியாசமா இருக்கிறே.
ஆமா ஆ ஆமா ஆ ஏம்மா நான் கேக்குற கேள்விக்கு நீ கரெக்டான பதில் சொல்லிட்டுனா உங்களுக்கு ஒரு பொட்டை பையன் கொடுப்பேன்.
என்ன திட்டத்தோட வந்துக்கிற இன்னைக்கு? ஏய்
ஏய், என்ன
ஓ
என்ன பழம் அது?
பழைய?
அதே அம்மா தப்புற பையன்.
டேய் டேய், இல்லையா?
பாருடி
எப்படியாப்பட்ட பழத்தை நான் பார்க்க மாட்டேன்.
ஆ
அப்படி என்ன பழம்னு சொல்லு இப்போ.
எல்லா பழத்தையும் சாப்பிட்ட,
ஆமாடா,
ஆ
வாயை பத்தி விட்டு வாயில வச்சிட்ட, ஐயோ மாம்பழத்தை நீ சாப்பிட்ட.
வச்சுட்டேன்டா. நான் சாப்பிடாத மாம்பழமும் கிடையாது, நான் பார்க்காத கொட்டையும் கிடையாது.
ஆ
டேய், அவன் ஃபுல்லா ஆல் ரவுண்டு ஃபுல்லாத்தையும் முடிச்சுட்டாடாவோ.
ஓ
ஆமாடா.
ஏம்மா, இந்த பழத்தை முக்கியம் பண்ணி சாப்பிடணும்னு நினைச்சுக்கா,
ஆமா
ஆ ஐயே, அப்படி என்ன பழம் சொல்லா சொல்லுடா, என்ன பழம்டா?
இன்னைக்கு புள்ளே சாப்பிட்டு கிடக்கலாம்.
ஐயோ என் செல்லம், என் பாட்டு என்னதுடா காட்டுடா.
மொத்தம் உம்மா உனக்கு தான் எத்தனை வந்துக்கிறேன் இந்த பழத்தை. உனக்கு புத்திர நீ புள்ள கொட்டை பேசி எடுத்துன்னு கிடப்ப பாரு.
ஏய் ப்ளீஸ் காட்டு.
உனக்கு தெரியாத அந்த பழம் அது?
என்ன பழம்டா?
என்ன பழம்டா அது?
அதான் அம்மா அது பேரு. ஆ பிணியம்பாயன்வாங்களே,
என்னது
ஏப்பா
பிணியம்பாயா?
புளியம்பழமா?
ஏ புளியம்பாயம் இல்ல, பிணியம்பாயா?
சும்மா சும்மா
அது என்ன பழண்டி?
டேய் ஏண்டி அவன் பிணம்பழம் சொல்றான், என்ன பழம் தெரியுமா?
என்னடி என்னது?
பணம் பழம்டி, பணம் பழம்.
பனம் பழமா?
ஆ பணம் பழம், பணம் பழம்.
ஏய் சின்ன வயசுல சாப்பிட்டதுடா, இன்னும் சாப்பிட்டதே இல்ல.
ஆ ஆ
சப்பாத்தி
அது எங்கடா இருக்குது இப்ப?
அம்மா ஒண்ணு மூணு கொட்டை எடுத்துன்னு வந்துக்கிறேன்,
சின்ன வயசு சாப்பிட்டு பழக்கம்.
ஆ
ஒண்ணு ரெட்டை கொட்டை எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
ஆ
மூணு கொட்டை ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுப்பேன்.
ஆ
ரெட்டை கொட்டை யார் கட்டான பஸ் சொல்ற அவங்களுக்கு ரெண்டு கொட்டை கொடுப்பேன்.
ஆ
நீங்க ஃபுல்லா ஷாப்பிங் கடை வந்து யார் கட்டான பஸ் சொல்லுவீங்க?
டேய் நான் சொல்லுவேன்டா.
ஓ சொல்லுவியா? கண் உம்மாள் உனக்கு தான் மூணு கொட்டையை நீ ஏன் கவலைப்படுற?
ஆமா சீக்கிரம்டா.
ஓ ஆ
டேய் சரி சரி பார்க்கட்டும். ஏய் கேள்வி தானே கேட்க போற?
ஆமாம்மா, நான் ரெடியா இருக்கிறேன்.
கேள்வி கேட்க நீ தயாரிக்கிற அல்லவா? போட்டிக்கு நாங்களும் தயாரு.
ஆ ஏம்மா கேக்கட்டா?
கேள்றா கேள்வி. ஆ
கேடா
ஏம்மா கொஸ்டின் நம்பர் ஒன் கேக்கட்டா?
ஒண்ணு கேளு.
ஏம்மா ஒன்னுத்துக்கு நாலு காம்பு, ஒன்னுத்துக்கு ரெண்டு காம்பு, ஒன்னுத்துக்கு காம்பே இல்லை.
ஐயோ பாருடி
அது என்ன அது? அது என்ன அது? அது என்ன அது?
யாரு பாத்தியா?
நானும் இந்த நாடகம் ஆடின நாள் இருந்தேன், எனக்கு தான் இல்ல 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 இல்லன்றாண்டி.
ஒரு வேளை உனக்கு இல்ல பல்துடி. ஏய் சரி சரி, உனக்கு கேள்விக்கு பதில் தெரியுமா?
ஏய் நீ தெரியலடி.
உனக்கு தெரியுமாடி?
ஏண்டி பாப்பா, சத்தியமா எனக்கு தெரியாது.
ஆ தெரியாதா உனக்குடி?
எனக்கும் தெரியலடி.
டேய் ஏன்டா சூர்யா, எங்களுக்கும் தெரியலடா.
போயம்மா தெரியலையா? நானா பதில் சொல்லணுமா?
சொல்லுடா.
சொல்லிட்டா?
ஆ
ஏம்மா மாட்டுக்கு நாலு காம்பு, ஆட்டுக்கு ரெண்டு காம்பு, கோழிக்கு காம்பே இல்லை.
பாருடி.
ஏம்மா
ஏய்
ஏய்
கோழிக்கு காம்பே இல்லை.
அப்படியா?
ஆமா.
பெரியம்மா உண்மையாவா? சிரிச்சுங்க இருக்கிறீங்க.
ஆமா. டேய் கோழிக்கு காம்பு இல்லைன்னு எங்களுக்கு தெரியாதா?
ஓ ஓட்ட சொல்ல தண்ணி ஓட்ட பள்ளியா?
கோழி காம்பு இல்ல தான்டா.
ஆ சொல்ல வேண்டியதானே?
அப்ப காம்பு இருக்குது.
ஐயோ மாமா உனக்கு இருந்தா பைசா சந்தேகம் தான் எனக்கு.
ஏண்டா
டேய்
ஏய் கோழிக்கு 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 ஒருத்த உன்னை சொன்ன.
யாருக்கு கோழி அப்படி தெளிவா சொல்லு.
ஏண்டா?
ஓ அம்மா ரெண்டா கேள்வி கேக்கட்டா?
சரி சரி, இரண்டாவது கேள்வி கேள்வி பார்க்கலாம்.
கேளுடா.
ஒன்னுத்துக்கு நாலு காலு, ஒன்னுத்துக்கு மூணு காலு, ஒன்னுத்துக்கு காலு இல்லை. அது என்ன அது? அது என்ன அது?
என்னடி?
ஏய்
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 ஆ பாத்தியா?
அவன் வந்து
ஏய்
என்ன கால் இருக்குடி.
டேய் அது ஏன் காலடி?
ஏண்டி விடுடி, என்னடியா எல்லாம் ஓட்டின்னு ஓட்டின்னு இருக்கிறீங்க?
அவன் பாடி
ஏய் நாங்க நாங்க
என்ன
வாடியா பிடிச்சு விடுற.
நண்பர்கள் அப்படித்தான் இருப்போம்.
அப்படியா?
ஏய், காலு மூணு காலு தானே?
ஆ ஓட்டிக்கோ.
நான் எங்க ரெண்டு காலு, இந்த ஒரு கால் செட் பண்ணி பார்த்தேன்.
ஆடி போடி டுபாங்குற.
என்னடியே?
இது வந்து நிஜம், அவன் கேட்கறது வந்து விடுகதை.
ஏய் ஏண்டி
அவன் வந்தது வராத்துமா முதல்ல காம்புன்னா அப்புறம் காலுன்றா அப்புறம் பூ
காம்புன்னா காலுன்றான். ஐயோ ஏய் என்ன
பூவா சொல்றான்னு கேட்டுண்டி.
ஏன்டா டேய்
ஓ ஓ அம்மா, ஆ மூணா கேள்வி கே அம்மா, மூணா கேள்வி கேக்கட்டா?
ஏன்டா? சரி சரி மூணாவது கேள்வி கேளுடா. ஆமாண்டா.
கேளுடா.
ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி, உம்மாள் ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்லை.
எங்க தோண்டி இல்ல?
என்ன அம்மா?
ஏய் ஏன்டா?
ஏய், உன்னை பார்த்தா தோண்டில அவன் என்னடியா?
ஏய் அவ பாப்பாடி அவன் போட்டா அவன்
ஆ?
டேய்
ஆத்தையா அம்மா தேவடால போட்டு தேவடா நம்மள தேவடான்றாங்க.
யாருடா? ஏன்னா என் கூட இருந்தால
டேய் ஏன்டா?
ஓ ஆ இதுக்கு நான் சொல்லிட்டா?
சரி சரி எனக்கு இதுக்கு பதில் தெரியல, நீயே சொல்லுடா. சொல்லு.
ஏம்மா, கோணி ஊசிக்கு பெரிய தொண்டி, துணி தைக்கிற ஊசிக்கு சின்ன தொண்டி, குண்டு ஊசிக்கு தொண்டியே இல்லை.
ஆமா ஏன்டா பையா ஏன்டா இப்படி ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு நேரம் போது தெரியாது.
ஓ ஆ ஆ போலாமா?
அடுத்த மலர் செல்ல வேண்டும் வா, ஓடி வரப்பா.
ஏய் உம்மால வந்துல இருந்து இந்த பொண்ணு மேல ஒரு கிக்கே இருக்குது. உம்மா இன்னைக்கு பீடா எப்படி பீஞ்சு இன்னைக்கு.
ஐயோ
அது ஊசிங்க. ஓய் நீ லிவியோ
ஐயோ என்னது?
நீ லிவியோ ஆ
ஆடா போட பொட்ட, ஒரு லவ்யூவே சொல்ல தெரியல. அன்பு பாரு இவனை, ஒரு லவ்யூவே சொல்ல தெரியல அவனுக்கு.
என்னதா?
I love you.
I love you. ஏய் நீ லவ் பண்ணவே பண்ண மாட்டியா?
ஏய் சரி போ, உன் மூஞ்ச பத்திர எனக்கு பிடிக்கல. லவ்வா போடா.
ஏய்
டேய் நான் ஆல்ரெடி ஒருத்தர லவ் பண்றேன், பொண்ணு லவ் பண்ண முடியாது.
ஏய் கடல் விட்டு அலை பிரிஞ்சாலும் உம்மால உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
இருந்தாலும்
வானத்தை விட்டு நிலா பிரிஞ்சாலும் உம்மால உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
வானத்து ஏய் என்ன விட்டு பிரியாது, எங்க அம்மால விட்டு எங்க ஆ இடி இது எதற்காக?
ஏய் இடி இடிப்பது எதற்காக? இடி இடிப்பது எதற்காக? மழைக்காக.
மழைக்காக.
உங்க அம்மால என் இதயத்தோட இது யாருக்காக?
யாருக்காக?
சாரு உங்க அம்மால உனக்காக.
எனக்காக.
மரியாதை.
ஆ?
ஆ லவ் பண்ண பண்ண மாட்டியா? ஏ ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா பொண்ணு,
ஊ சொல்றியா பொண்ணு, ஊ சொல்றியா,
ஊர் சொல்றேன் யா பொண்ணு, ஊர் சொல்றேன் யா பொண்ணு. அழகா இருக்க பொண்ணை பார்த்தா பசங்களுக்கு தூக்குங்கோ.
ஏய் என்னது
மனசு மனசு துடிக்கும்.
குட்டை குட்டை கவுன போட்டா குனிஞ்சு குனிஞ்சு பாப்பாங்க.
குட்ட கவுன அவுத்து போட்டா பசங்க நல்லா பாப்பாங்க.
அழகா இருக்க பொண்ணை பார்த்தா அடங்கி அடங்கி போவாங்க.
அழகா இருக்க பொண்ணை பார்த்தா அவுத்து போட்டு நிப்பாங்க. ஏய், உம்மா லவ் பண்ண பண்ண மாட்டியா?
ஏய் போடா, உன்னை லவ் பண்ண முடியாது, நான் ஆல்ரெடி கமிட்டட் சொன்னேன்ல.
யாரு?
யார் தெரியுமா?
ஆ
அதோ பாருடா, பிளாக் கலர் ஷர்ட் அவர் தான்டா.
ஐயோ, வாயிலா. பணத்துக்காக மனசை விட்டு அவன் கூட போனியே, தங்கமான மனசை விட்டு இவன் கூட போனியே, நான் பணக்காரன் இல்லைன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்ல போது நீ அவன் கூட போயிட்டியே, நான் ஊருக்கு உன்னை பார்த்து பின்னே இவன் கூட போயிட்டியே. டீ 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 தேவடியா ஒரு டீ.
யாரு தேவடா? யார் தேவடா? யார் அம்மா பத்தினிடா?
ஏய், லவ் பண்ண பண்ண மாட்டியா?
ஏய் பண்ண முடியாது போடா.
ஏய், அடி நடி ரகமா பல்லாக்கு நடி நடி முகத்தி மாளிகை.
சிவப்பு மச்சாடை இருக்குதடி. அடி என்னடி ரக்கம்மா பல்லாக்கு இடிக்கும் என்னஞ்சி குலுங்குதடி. சிவப்பு மச்சாடை இருக்குதடி.
அடி நடி ரக்கம்மா பல்லாக்கு சவப்பு என் நெஞ்சி குலுங்குதடி. கண்ணாடி
ஆகிட சிவப்பு மச்சாடை இருக்குதடி.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமாடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு வடிவானே உன் கழுத்துக்கு பொறுத்தபடி.
அடி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு மணி மாலை
கழுத்துக்கு பொறுத்தபடி.
அன்னூறு நீ
மீனாட்சி பார்த்தாங்க பார்த்தாங்க கண்ணுக்கு எனக்கு மடி. அடிய நடி ரக்கம்மா பல்லாக்கு இடிக்கும் பாடிய சிவப்பு மச்சாடை இருக்குதடி.
குழந்தை விட்டு அப்பா.
ஏய் ஐயோ, ஏன்டா டேய் இப்படி ஆடிக்கொண்டு பாருங்க, நேரம் போறது தெரியாது.
ஆமாம்மா வாடியா.
அடுத்த மலர்.